Hi, welcome to Spend with Babu. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு product review தான் பார்க்க போகிறோம். என்னோட ஹஸ்பண்ட் அவங்க ஆஃபீஸ் டேபிளை டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு சில ஐட்டம் வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு ரிசீவ் ஆனது வந்து இந்த artificial wooden pot tree தான். இது meesho வில் நாங்கள் ஒன் எயிட்டி செவன் ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம். சூப்பராக ரிசீவ் ஆயிருந்தது. கீழே இருக்க அந்த உட்டன் நல்லா குவாலிட்டியாக இருந்தது, நல்லா ஸ்பாஞ்ச்லாம் இருந்தது. அந்த ஸ்பாஞ்சில் நம்ம ட்ரீயை வந்து இன்சர்ட் பண்ணிட்டோம்னா அது வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. ட்ரீயோட குவாலிட்டி, அந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்லா அடர்த்தியாக இருந்தது. அந்த பிக்சரில் என்ன இருந்ததோ அதே போல் எங்களுக்கு ரிசீவ் ஆயிருந்தது. இது கூட ஒரு மூணு குருவி வந்து மரத்து மேலே உட்கார மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவும் செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. இப்போ கிறிஸ்மஸ் டைமுன்றதுனால இந்த மாதிரி நிறைய டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரீ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லாவே அடர்த்தியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. குவாலிட்டியும் உண்மையாகவே சூப்பராக இருந்தது. இந்த நூற்றி எண்பது ரூபாய்க்கு இந்த ட்ரீ வந்து ஒர்த்து தான், கண்டிப்பாக வாங்கலாம். Thank you for வாட்சிங் this video. மறக்காமல் சேனலுக்கு Like பண்ணுங்கள் அண்ட் சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.